வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
முடிவாகாத அதிமுக பாஜக கூட்டணி உறவு மீண்டும் முறிகிறதா? அமித்ஷா இடத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசியது என்ன? இதை தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. இந்த சப்ஜெக்டை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு சப்ஜெக்டை பேசலாம் என்று பார்க்கின்ற பொழுது அமித்ஷாவை சந்தித்து விட்டு சென்னை திரும்புகின்ற வழியில் டெல்லி ஏர்போர்ட்டில் எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளரை சந்தித்தார். அங்கே தெளிவாகவே சொல்லிட்டாரு, மக்கள் பிரச்சனையை தான் நான் பேசினேன் அமித்ஷா இடத்துல. நாற்பத்தைந்து நிமிடங்கள் நான் அமித்ஷா இடத்துல பேசினதாக சொன்னீங்க, அதை விட கூடுதலாகத்தான் நான் பேசினேன். ஆனால் ஒவ்வொரு திட்டத்தையும் விளக்கி சொன்னோம், மக்கள் பிரச்சனையை எடுத்து சொன்னோம், சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கின்ற விஷயத்தை அமித்ஷாவுக்கு விளக்கணும். தமிழகத்துக்கு எந்த மாதிரியான நீர்ப்பாசன திட்டம் வேண்டும், மொழி கொள்கை என்ன, கல்விக் கொள்கை என்ன, நிதி என்ன, இப்படி எல்லாவற்றையும் அமித்ஷா இடத்துல பேசணும். நான் ஏன் டெல்லி போனேன் தெரியுமா? டெல்லியில அதிமுக அலுவலகம் புதுசாக கட்டணும். அதை காணொலி வாயிலாக நான் திறந்தேன். அதை காணொலி வாயிலாக திறந்து விட்டு இங்கே இருந்தால் எப்படி இருக்கும்? அதை போய் நேரடியாக ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக நான் போனேன். அங்கே போகின்ற பொழுது அமித்ஷா இடத்துல மக்கள் பிரச்சனையை சொல்லலாம், நேரம் கேட்போம் அப்படின்னு நம்முடைய எம்பிக்கள் சொன்னாங்க. சரி, நேரத்தை கேட்டு பாருங்க, கொடுத்தா சந்திக்கலாம், இல்லை என்றால் நாம் அலுவலகத்தை சுற்றி பார்த்து விட்டு சென்னை திரும்பி விடுவோம் அப்படின்னு சொன்னேன். நம்முடைய ஹோம் மினிஸ்டர் கிட்ட நேரம் கேட்டாங்க, அவரும் நேரம் கொடுத்தாரு. போய் நாங்கள் மக்கள் பிரச்சனையை தான் பேசணும், மற்றபடி கூட்டணி பிரச்சனையெல்லாம் நாங்கள் பேசலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். இரண்டு அரசு கட்சி தலைவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக தமிழ்நாடு அரசியல் நிலவரம் பற்றி விரிவாக பேசியிருப்பார்கள். ஆனால் கூட்டணி பற்றி பேசியிருப்பார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கூட்டணி பற்றியும் பேசியிருப்பார்கள். ஆனால் கூட்டணி இறுதி ஆயிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒருபோதும் கூட்டணி இறுதி ஆயிருக்க வாய்ப்பே இல்லை. கூட்டணி அதிமுக பாஜக உருவானால் என்னென்ன சிக்கல் வரும், இல்ல கூட்டணிக்கு இப்போது எதெல்லாம் தடையா இருக்குது, அதிமுக பாஜக கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு பேசியிருக்க நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாராம், தேர்தலுக்காக மட்டுமே கூட்டணி வைக்க வேண்டாம், ஒரு இலக்கு வச்சுக்குவோம், அந்த இலக்கை அடைகின்ற வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்துல தொடரும். ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வச்சுக்கோமே. மகாராஷ்டிராவில் பாருங்க, அதே மாதிரி மற்ற மாநிலத்தில் பாருங்க, பாஜக மற்ற கட்சிகள் கூட்டணி, அந்த மாதிரி ஒரு நிரந்தரமான கூட்டணி இருக்கின்ற போது நமக்குள்ள வெற்றிக்கோ தோல்விக்கோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னாரை குற்றச்சாட்டு வைக்கணும், அவரை குற்றச்சாட்டு வைக்கணும், கூட்டணி பிரியணும் போகணும் என்ற எண்ணமே இருக்காது.
நிரந்தரமான ஒரு கூட்டணி என்றால் நிச்சயமாக மக்கள் நம்மை ஆதரிப்பார்கள். திமுக கூட்டணி அப்படின்னு தான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக நிரந்தர கூட்டணியாகவே இருக்கிறாங்க. ஸோ அவங்களால இருக்க முடிஞ்சது, நம்மளால ஏன் இருக்க முடியாது? ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தை வகுத்து கொண்டு அந்த இலக்கை அடையிற வரைக்கும் நம்ம கூட்டணியில் தான் இருப்போம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பழி போட்டோ விமர்சனம் பண்ணிக்கிட்டோ கூட்டணிக்குள்ளே இருக்க வேண்டாம். கட்சிகளுக்கு வெவ்வேறு கொள்கைகள் இருக்கலாம், ஆனால் அந்த கொள்கைகளை குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசினதாக தெரிகிறது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக பாஜக கூட்டணி உடைவதற்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில இடம்பெற வேண்டாம். கூட்டணி உடைவதற்கு காரணமாக இருந்தவங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு புதிய குழுவை போடுங்க. அந்த குழு மூலமாக ரெண்டு கட்சியினரும் சேர்ந்து பேசுவோம். பிறகு அதிமுக பாஜக நலன்களை எந்த விதத்திலும் விட்டு கொடுக்காத அளவுக்கு ஒரு சூப்பரான கூட்டணியை அமைப்போம் அப்படின்னு கூட்டணிக்கான முன்னோட்டங்கள் மட்டும்தான் பேசப்பட்டது. அதே மாதிரி திமுகவை எப்படி எதிர்கொள்வது, அதற்கான வியூகங்கள் என்ன என்று அமித்ஷா அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கின்றாராம். எடப்பாடி பழனிசாமி போய் ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான் வைத்திருப்பதாக தெரிகிறது. முதல் கோரிக்கை, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், மற்றபடி நீங்க முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு. இரண்டாவது, அதிமுக உட்கட்சி விவகாரங்களில் அமித்ஷா அவர்கள் தலையிடக்கூடாது அப்படின்றது ரெண்டாவது கோரிக்கை. அமித்ஷா பொறுத்த வரைக்கும் எங்க கட்சி உள் விவகாரங்கள்ல நீங்க ஒருபோதும் தலையிடக்கூடாது, எங்க நலனுக்கு எது சரியானதோ அதை நாங்க பேசி முடிவெடுத்துக் கொள்ளுகின்றோம். எங்க கட்சிக்குள்ள இல்ல எங்க கூட்டணிக்குள்ள இன்னார் வரணும் இன்னார் வரக்கூடாது என்று நீங்க எப்போதும் முடிவெடுக்காதீங்க. ஏற்கனவே எங்க கூட்டணியில யார் இருக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவு பண்ணீங்க, அதனாலதான் நம்ம தோல்வி அடைஞ்சோம். அதனால நம்ம கூட்டணிக்குள்ள பிணக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்கக்கூடாது என்றால் அவங்க அவங்க உள்கட்சி விவகாரத்துல யாரும் தலையிடக்கூடாது என்று அமித்ஷா தெளிவாகவே சொல்லிவிட்டாராம். அதனால பாஜக கூட்டணியில பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலாவெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக கூட்டணியில பாஜக மட்டும் இடம் பெற்றிருக்கும். ஸோ மொத்தத்தில் டிடிவி ஃபேக்டரோ இல்லை ஓபிஎஸ் ஃபேக்டரோ எடப்பாடி பழனிசாமி இனி கவலைப்படுவதே கூடாது, அதையெல்லாம் பாஜக பார்த்துக்கும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருப்பதனால ஒரு கூட்டணிக்கான முன்னோட்டமாகத்தான் இந்த அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. கூட்டணி இன்னும் உறுதியாகலை அப்படின்றது மட்டும் தெளிவாக சொல்லலாம். கூட்டணி உருவானால் இல்லை கூட்டணி உறுதி ஆனால் அந்த சந்திப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? இந்த புகைப்படத்தை பாருங்க, எந்த மாதிரி இருக்கும் கூட்டணி உறுதியாகி போய்விட்டது என்றால். இந்த புகைப்படத்தில் அப்படி என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒரு பக்கம் தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகள் இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக நிர்வாகிகள் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரையும் உட்கார வச்சு அமித்ஷா சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி பற்றி பேசுவாங்க. ஏன்னா தமிழ்நாடு பாஜக நிர்வாகிகள் யாருமே இல்லாம அமித்ஷா அதிமுகவுடன் கூட்டணி பேசினாருன்னு சொன்னா யார் நம்புவாங்க?
இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களாவது குறைந்தபட்சம் எடப்பாடி பழனிசாமி உடன் அமித்ஷா சந்திக்கின்ற போது இருந்திருக்கணும், அவங்களும் இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி முழுமையாக கூட்டணி பேச்சுவார்த்தை தான் நடத்தினார் என்று சொல்ல முடியும்? நீங்க இந்த புகைப்படத்தை பாருங்க, எடப்பாடி பழனிசாமியும் அவங்க கட்சிக்காரங்க மட்டுமே வந்து அமித்ஷாவை சந்தித்திருக்கின்றார்கள். அதனால கூட்டணி ஓகே, ஆனா ஒவ்வொரு கட்சியினுடைய நலன் எந்த விதத்திலும் பாதிப்படையாத அளவுக்கு இனி தனித்தனியாக குழுவை அமைத்து அந்த குழுக்கள் என்ன பரிந்துரை செய்கிறாங்களோ அதன் அடிப்படையில் நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்றது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்தாக இருந்திருக்கிறது. பொதுவெளியில எங்களை சார்ந்த விஷயங்கள்ல பாஜக எந்த விதமான விமர்சனமும் வைக்கக்கூடாது, அதே மாதிரி நாங்களும் எந்த விதமான விமர்சனமும் வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் மட்டுமே ஆகியிருக்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அமித்ஷாவை சந்தித்து விட்டு என்ன சொன்னாரு? நாங்க மும்மொழி கொள்கை வேண்டாம், இருமொழி கொள்கை தான், அது தமிழகத்தினுடைய பிரதான கொள்கை, இதுல பாஜக தலையிடக்கூடாது என்று வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டுக்கு நிதி வேணும் அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் நீர்ப்பாசன திட்டங்கள் வேண்டும் என்று சொன்னாரு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொன்னாரு. டாஸ்மார்க் ஊழலை பற்றி அமித்ஷா அவர்கள் மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தணும் அப்படின்லாம் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. இவையெல்லாம் ஸ்டாலின் அவர்களுடைய கோரிக்கை. எடப்பாடி பழனிசாமி என்ன நம்ம முதலமைச்சருடைய தூதுவரா? முதலமைச்சருடைய சார்பாக போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு? அதெல்லாம் கிடையாது. டாஸ்மார்க் ஊழலை பற்றி நிச்சயமாக பேசியிருப்பாங்க அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும். ஆனா அமித்ஷாவுக்கு எடப்பாடி பழனிசாமி டாஸ்மார்க் ஊழலை பற்றி சொல்லித்தர தேவையில்லை. அமலாக்கத்துறையே வந்து விரிவாக தமிழ்நாட்டில் டாஸ்மாக்ல என்ன நடக்குது என்பதை பற்றி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அண்ணாமலை இருக்கிறார், புட்டு புட்டு வைப்பார், ஐபிஎஸ் படிச்சவர். அதை தாண்டி டெல்லியிலே நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்க. அவங்க அமித்ஷாவுக்கு தமிழ்நாட்டில் என்ன மாதிரி அரசியல் பண்ணா இல்ல டாஸ்மாக்ல எப்படி கை வைத்தா திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் தமிழ்நாட்டில் திமுகவை பலவீனப்படுத்தாம ஒருபோதும் நம்ம வெற்றி பெற முடியாது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லியிருப்பாரு. அதனால திமுக தொடர்பான வழக்குகளை தூசி தட்டாம அப்படியே விட்டீங்கன்னா எத்தனை பெரிய கூட்டணி போட்டாலும் அதன் கையில் இருக்கின்ற காசு காரணமாக அவங்க வெற்றி பெற்று விடுவார்கள். அதனால திமுகவுக்கு ஒரு ஏழரையை உருவாக்குங்க அப்படின்னு கண்டிப்பா பேசியிருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, எடப்பாடியுடன் போன ஆட்களை பாருங்களேன், கொஞ்சம் தெளிவாகவே உங்களுக்கு புரியும். பாஜக கூட்டணி வேண்டும் என்று விரும்புகின்றவங்களும் போயிருக்காங்க, பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொன்னவங்களும் எடப்பாடி பழனிசாமியுடன் அமித்ஷாவை சந்திக்க போயிருக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டார், ஏப்பா அமித்ஷாவுக்கு புரிய வைக்க முடியலப்பா, பாஜக அதிமுக கூட்டணி வேண்டும், அப்பதான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலம் நிற்கிறாரு.
அமித்ஷாவை மீறி நம்ம என்ன பண்றதுப்பா, ரெட்டலை போயிடும்பா, கட்சி மீண்டும் உடையும்பா, அதை புரிஞ்சுக்கிங்கப்பா அப்படின்னு கே பி முனுசாமி அவர்களுக்கும் சி வி சண்முகம் அவர்களுக்கும் எடுத்து சொல்றாங்க. ஆனா கே பி முனுசாமியும் சி வி சண்முகமும் ஜெயக்குமார் அவர்களும் பாஜக அதிமுக கூட்டணி வேண்டாம் என்று ஒத்த கால நிற்கிறாங்க. நீ ஏன் வந்து அமித்ஷா கிட்ட பேசிக்கிடாப்பா, ஏன் அதிமுக பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொல்றோம் அப்படின்றத நீ எடுத்து சொல்லுப்பா அப்படின்னு பாஜக கூட்டணிக்கு முட்டுக்கட்டையாக யார் இருக்கின்றார்களோ அவர்களே அழைச்சிக்கிட்டு டெல்லிக்கு போயிட்டாரு. அங்க போனா அமித்ஷா அவர்கள் என்ன பேசுறாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா? அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் வந்து சி வி சண்முகமா இருந்தாலும் சரி, கே பி முனுசாமியா இருந்தாலும் சரி, வாய முடியும் சும்மா இருப்பாங்களே இல்லையா? அதனால தான் மொத்த பேரும் கவுண்டனாகவே போனாலும் அமித்ஷாவை சந்திப்பதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுறவங்க யாரு, ஆதரவா பேசுறவங்க யாரு, ரெண்டு பேரையும் கூட்டுமை விடுவோம். ஏன்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் கொங்கு மண்டலத்துல பாஜகவுக்கு இருக்கின்ற ஆதரவு காரணமாக அதிமுக எப்படி அதிரி புதிரியாக வெற்றி பெறும், அதனால பாஜக கூட்டணி வேண்டும் என்று சொல்றாரு. ஸோ அவரையும் கூட்டின்னு போவோம். யாப்பா எனக்கு வந்து கிருஷ்ணகிரியா இருந்தாலும் ஓசூரா இருந்தாலும் தருமபுரியா இருந்தாலும் பாஜக கூட்டணி வேண்டாம் பாப்பா, உதவாதுப்பா அப்படின்னு சொல்ற K P Munusamy. C V Shanmugam திண்டிவனமா இருந்தாலும் சரி, விழுப்புரமா இருந்தாலும் சரி, அங்க இஸ்லாமியர் அதிகம், அந்த இடத்துல எனக்கு எதுக்குப்பா பாஜக கூட்டணி என்று சொல்ற சி வி சண்முகம் இருந்தாலும் சரி, நீங்களே பேசுங்கடா சாமி, என் தலையை உருட்டாதே அப்படின்னு அதிமுக பாஜக கூட்டணிக்கு முட்டுக்கட்டை போடுறவங்களையும் கூட கூட்டு போயிருக்காரு. ஸோ மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ தர்ம சங்கட்டமான சூழ்நிலை இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை இந்த பாஜக நிர்வாகிகளும் அதிமுக நிர்வாகிகளும் தெரிந்து கொள்ளும் விதமாகத்தான் இந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது. ஸோ டெல்லியில் சொல்லிட்டாரு, மக்கள் பிரச்சனையை பேசினேன், அதனால கூட்டணி பற்றி பேசலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லி போட்டாரு. அங்கிருந்து சென்னை திரும்பினாரு. சென்னையிலும் வந்து பத்திரிகையாளர்கள் விடவே இல்லை, நேரடியாகவே கேட்டுட்டாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பாஜகவுடன் கூட்டணி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் இல்லை என்று உறுதியாக சொன்னீங்க பொதுக்குழுவில், ஆனால் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி தெளிவாகவே பதில் சொல்லிவிட்டார். எந்த ஒரு பிரதான கட்சியுடனும் வந்து கூட்டணி கட்சிகள் இணைந்திருக்குது என்றால் அந்த கூட்டணி நிலையாக எல்லா தேர்தலும் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கூட்டணிகள் மாறும். அப்படிதான் நாங்களும் கூட்டணி விஷயத்துல இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. நாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா இருந்தாலும் சரி, கூட்டணி எப்போது அறிவித்தோம்? ஸோ மார்ச் மாதம் தான் அறிவித்தோம். அப்படி பார்க்கும்போது இன்னும் ஓராண்டு காலம் இருக்குது. ஓராண்டு காலத்துக்குள்ளாக வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி விட்டதா, இல்ல ஏற்கனவே பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொன்னீங்களே அந்த நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறீங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதே மாதிரி இன்னைக்கு சட்டமன்றத்தில் அதிமுக பாஜக கூட்டணி பற்றி ஒரு விவாதமும் நடந்தது. தங்கம் தென்னரசு அவர்கள் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி பற்றி மறைமுகமாக விமர்சித்தார். எம்ஜிஆர் திமுக இடத்துல கணக்கு கேட்டு தான் கட்சியை தொடங்கினாங்க. ஆனா இப்போ அதிமுக தப்பு கணக்கு போடுகிறது. அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் சந்தித்தது தொடர்பாக அப்படி சொன்னார். உடனடியாக எஸ்பி வேலுமணி அவர்கள் சட்டப்பேரவையில் எழுந்து எடப்பாடி பழனிசாமி போடுகின்ற எல்லா கணக்குகளும் சரியாகத்தான் இருக்கும், கூட்டி கழிச்சு பாருங்க உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் நெருங்குவதற்கு கொங்கு மண்டல தலைவர்களா இல்ல கடந்த கால பாஜக வாக்கு வங்கியா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பத்தாண்டு காலம் ஆட்சி கட்டில இருந்த பிறகு கூட அதிமுக கூட்டணியுடன் எழுபத்தி ஐந்து இடங்கள் வெற்றி பெற்றிருக்குன்னா அது ஒரு சக்சஸ்ஃபுல் கூட்டணி. இதை யாரோ எடுத்து சொல்லியிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் சரி பாஜகவும் சரி சிறப்பாக செயல்பட்டது. அந்த வாக்கு விகிதமும் பார்த்திருக்கிறாங்க. அதனால நாம பாஜகவை சேர்த்து கொண்டு எல்லோரையும் ஓர் அணியில இணைத்தோம் என்றால் நிரந்தர வெற்றி நம்ம பெறலாம் அப்படின்றனால எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை வந்து பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி போய் சந்தித்து இருக்கின்றார். இது கூட்டணிக்கான அச்சாரம் தான். ஆனா கூட்டணி இறுதியாகல. ஆனா பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்ததை வைத்து ஏன்பா கூட்டணியா சொல்லுங்கப்பா அப்படின்னு இப்போதே கேட்டு தமிழ் அரசியல் உலகத்துக்கு தெரிவித்து விட வேண்டும் என்று அவசரப்படுகின்றார்கள். எந்த கட்சியா இருந்தாலும் சரி, இரண்டு கட்சிக்குள்ள கூட்டணி ஏற்படுகிறது என்றால், ஆமா நாங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துட்டோம், இனிமே மக்கள் பிரச்சனைக்காக ஒன்றாக சேர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அதை யாரும் ஏர்போர்ட்ல நின்றுகிட்டு பத்திரிகையாளர் கேட்கறாங்களே என்பதற்காக போட்டு உடைக்க மாட்டாங்க. ரெண்டு கட்சிக்குள்ள கூட்டணி ஒப்பந்தம் ஏற்பட்டால் ரெண்டு கட்சி தலைவர்களும் இரண்டு பக்கம் உட்கார்ந்திருப்பாங்க. கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர் உட்கார்ந்து எங்களுக்குள்ள கூட்டணி ஏற்பட்டு போச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சி அலுவலகத்தில் உட்காந்து அறிவிப்பாங்க. நடு வீதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி ஏற்பட்டு போச்சு, கூட்டணி ஏற்பட்டு போச்சு அப்படின்னு யாரும் சொல்லவே மாட்டாங்க. அதிமுக கட்சி அலுவலகத்துல பாஜகவினர்லாம் வந்து உட்காந்து அமர்ந்து ரெண்டு கட்சியும் கூட்டணி போட்டுட்டோம், இந்த கூட்டணிக்குள்ள இன்னும் யாரெல்லாம் நாங்க சேர்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அறிவிப்பாங்க. நடு வீதியில மடங்கிக்கிட்டு அமித்ஷா கிட்ட கூட்டணி பத்தி பேசுனீங்களா அப்படின்னு மைக்கை நீட்டினா எடப்பாடி பழனிசாமி ஆமா கூட்டணி தான் பேசினேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி நடைமுறையானது எங்கேயாவது நடந்திருக்குதா? மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமி மற்றும் அமித்ஷா சந்திப்பு என்பது கூட்டணிக்கான அச்சாரம் தான். இரண்டு கட்சிகளும் நெருங்கி விட்டன, இனி பிரிவு என்பது இல்லை என்பதை உறுதியாக எடுத்துக்கலாம். ஆனா கூட்டணி பற்றி வெளிப்படையாக அறிவிக்கின்ற செயலானது ஏப்ரல் மாதம் தொடங்கும் அப்படின்றது பாலிமர்ல வந்திருக்கக்கூடிய செய்தி. எடப்பாடி பழனிசாமியும் ரெண்டு கட்சியும் குழு போடுங்க, அந்த குழுவானது ரெண்டு கட்சியுடைய நலங்களை அடிப்படையாக வைத்து எல்லாவற்றையும் ஆராயட்டும், அதற்கு பிறகு ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம், முட்டுக்கட்டைகளை ஆராய்வோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பதாக ஒரு தகவல். அது மட்டும் கிடையாது, திமுக மட்டும்தான் எங்களுடைய பிரதான எதிரி, அதை வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கான வியூகங்களை வகுப்பதில் என்ன தவறு அப்படின்னு இன்னைக்கு சென்னை ஏர்போர்ட்ல பேட்டியளித்திருக்கின்றார். ஸோ அதனால அதிமுகவில் கடந்த காலங்களில் யாரெல்லாம் இல்லையோ கூட்டணியில் அவங்கெல்லாம் இப்போ நெருங்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கூட்டணி பேச்சுவார்த்தையினுடைய முதல் படியே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு எவ்வளோ தொகுதி, எனக்கு எவ்வளோ தொகுதி, அது மட்டும்தான் பேச்சுவார்த்தையில் தொடங்கும். அது முடிந்த பிறகுதான் கூட்டணி பற்றி வெளிப்படையாக அறிவிப்பாங்க. அது வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். ஆனால் இன்னைக்கு பாஜகவும் அதிமுக ஒன்று சேர்ந்திருப்பது அதிமுக பாஜக தொண்டர்களுக்கு குஷி என்பதில் மாற்று கருத்து கிடையாது. திமுக தலைவர்கள் இனி தூக்கத்தை இழந்து தவிப்பார்கள். இனி இந்த கூட்டணிக்குள்ள எப்படி குழப்பத்தை விளைவிக்கலாம் என்று ஊடகங்கள் வேலை பார்க்கும். அண்ணாமலையை சீண்டி விடுவாங்க, அதிமுகவினரை சீண்டி விடுவாங்க. இந்த சீண்டுதலுக்கு பதிலளிக்காம அமைதியாக கூட்டணி நலனும் திமுக வீழ்த்த வேண்டும் இலக்குடன் செயல்பட்டா வெற்றி சத்தியமாக நிச்சயம். ஆனால் என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.